Sindhu Bhairavi today episode. Siva கோர்ட்டில் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஜட்ஜ் இருந்துட்டு கோர்ட்டில் வந்து கூப்பிடுறாங்க. கோர்ட்டுக்கு வந்து போனதுமே வந்து சிவா கிட்ட வந்து ஜட்ஜ் என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் ஸ்னேகாவை காதலிச்சிங்களா சிவா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சிவாக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. உடனே வந்து சொல்லுங்கள் சிவா, நீங்கள் ஸ்னேகாவை காதலிச்சிங்களா இல்லையா? நீங்கள் காதலிச்சு ஏமாத்தின மாதிரி வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுடைய முடிவு என்னன்றதை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. சிவாக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி பயந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஸ்னேகா இருந்துட்டு, மேடம் சிவா சொல்ல மாட்டான்னு நான் சொல்கிறேன், சிவா என்னை காதலிச்சு ஏமாத்தினது 100% உண்மையான ஒரு விஷயம் தான்றாங்க. அவன் என்னை ஏமாத்திட்டான் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, அது இல்லாத நானும் சிவாவும் ரெண்டு பேரும் தனியாலாம் இருந்திருக்கோம், நாங்கள் நெருக்கமாகவும் இருந்திருப்போம். கல்யாணம் ஆனால் எப்படி ஒன்றா இருப்பாங்களோ அது மாதிரி கல்யாணம் ஆகாதே நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோன்ட்டு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நோ அப்படின்னு சொல்லி சிவா கத்துறாங்க. ஸ்னேகா சொல்கிற மாதிரி அப்படி எந்த ஒரு விஷயமும் நடக்கல, ஸ்னேகா பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான்றாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சோம், ஆனால் ஸ்னேகா சொல்கிற மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாலாம் வாழலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஸ்னேகாவை காதலிச்சிருக்கீங்கன்னு ஜட்ஜு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்றாங்க. சரி, இந்த கோர்ட் வந்து நாளைக்கு தீர்ப்பை வந்து சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அதை முடிச்சுக்கிறாங்க. இந்த இடத்துல ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அன்னபூரணி. ஒன்றுமே புரியல, சிவா வந்து ஸ்னேகாவை காதலிச்சானா அப்போ சிந்துவை எப்படி கல்யாணம் பண்ணிக்கணும், திருட்டுத்தனமாக கூட்டிகிட்டு போயிட்டு என்ன நடக்குது, தலையே சுத்துதுன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியலன்ட்டு சிந்துவோடைய அம்மா அப்பா ஃபீல் பண்ணுறாங்க. சிந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான், ஆனால் டாக்டர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, அதனால தான் இந்த விஷயத்த சொல்லாமல் இப்படி மறைச்சிட்டு இருக்கு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னை மன்னிச்சிருங்க எல்லாருன்னு சொல்லிட்டு சிந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஸ்னேகா வெளியே வந்துடுவாங்க. வெளியே வந்து எல்லாரும் ஆளாளுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்மளுடைய ஸ்னேகா அன்னபூர்ணி கிட்ட, என்ன தலையெல்லாம் சுத்துதா உங்களுக்கு, நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிய வரும், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எல்லா உண்மையும் தெரிய வந்த பிறகு நீங்களே உங்களுடைய தப்பு என்னன்றதை தெரிஞ்சுப்பீங்க அப்படின்றாங்க. இந்த ஸ்னேகா இனிதான் வந்து நிறைய விஷயங்களை செய்ய போறா அப்படின்ட்டு சவால் விட்டு போறாங்க. அப்படியே அன்னபூரணியும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் உள்ளே யோசிச்சுட்டு இருக்காங்க. சஞ்சய் வந்து உன் உயிரை எடுக்க கூட நான் தயங்க மாட்டேன்டா, உன் உயிரை எடுத்தாதான் பைரவி எனக்கு அடிப்பானா, அதை கூட செய்வேன்னு சொல்லி பேசியிருப்பாங்க. ஒருவேளை வந்து இந்த டிராக்டர் இது மாதிரி நெட்டு கழண்டி விழுறதுக்கு காரணம் இவன் தானோ இருப்பானோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்புறம் ஆறுமுகம் இந்த டேப்லெட் இந்த பால் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. டேப்லெட் போட்டு பால் குடிக்கிறாங்க. உடனே வந்து அவங்களுக்கு தலைக்கிறது என்னாச்சு பார்த்து குடின்றாங்க. அம்மா எப்படி உனக்கு இது மாதிரி ஆச்சு, நீ வேலை விஷயத்துல கரெக்டாக தானே இருப்பேன், நான் கரெக்டாக தான் இருப்பேன், ஆனால் எப்படி இது ஆச்சுன்னு தெரியலன்றாங்க. உனக்கு எதிரி யாராச்சும் இருக்காங்களா? எனக்கு எதிரி ரெண்டு பேர் தான், மாறன் சம்பத்தும், அதுக்கப்புறம் வந்து எனக்கு எதிரின்னா அந்த சஞ்சய்ன்றாங்க. ஏய் அவன் போலீஸ் ஆஃபீஸர், அவனை போய் சந்தேகப்படுற, ஏன் சந்தேகப்பட்ட என்ன, நீ தேவையில்லாத சைக்கோ மாதிரி பண்ணிட்டு இருக்க, அவன் சொல்றது சரிதான், உனக்கு கொஞ்சம் கூட வந்து எப்படி நடந்துக்கணும்னு தெரியல, உனக்கு ஒரு மாதிரி ஏதாச்சும் பேசினாவே பொசஸ்னஸ் ஆகுதுல்ல அப்படின்றாங்க. பைரவி அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான், அதாவது என்னை கொலை பண்ணிட்டு கூட உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லியிருக்கான், இப்படி எல்லாம் பேசாத, சஞ்சய் ஒரு நல்ல ஃப்ரெண்டு, நீ எல்லாம் திருந்தவே மாட்ட, இன்னும் உனக்கு கால் அடிபட்டு கூட நீ ஒரு வருஷம் கூட எல்லாத மாதிரி ஆகும், அது எப்படி நானே உன் காலை உடைச்சிருவேன்றாங்க. இப்படியெல்லாம் அவனை பற்றி பேசிட்டு இருந்தால் அவ்வளோதான், சீக்கிரமாக உன்னை விட்டு போகணும், ஆனால் எந்த பொண்ணும் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
ஆறுமுகம் பைரவி சீக்கிரம் சஞ்சய் எப்படின்னு தெரிஞ்சுப்ப அப்படின்னு ஆறுமுகம் நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் சிந்து கவலைப்பட்டுட்டு இருக்கவும் இசக்கியும் மகாவும் போயிட்டு சிந்து கிட்ட, இங்கே பார், சிவாவுடைய லைஃப்பை விட்டு போயிடு, உண்மையை நீயே சொல்லிட்டு போனே நல்லாயிருக்கும், இல்லை சிவா ரொம்ப கஷ்டப்படுவான் அப்படின்ட்டு ஆள் ஆளுக்கு சிந்து கிட்ட பேசிட்டு போகிறாங்க. சிந்துக்கு என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியல. சிந்து அழுதுட்டு இருக்கிறத பார்த்து சிவா ஆறுதலாக போய் பேசுகிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.